Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தல அல்லிப்பூ செடி, தாமரைப்பூ செடி, அது வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கார்டன் வந்து முன்னாடி இப்படி தான் இருந்தது. ஃபுல்லாக வந்து கஜகஜன் குப்பை. அது என்னென்னா அந்த பக்கத்தில் உள்ள வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து இலையுதிர் காலம்னால ஃபுல்லாக வந்து அந்த இலையெல்லாம் கொட்டி நான் அந்த ஒரு வாரத்துக்கு மேலே நான் ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்படி தான் இருந்தது கஜ கஜன்னு.
நான் அதெல்லாமே எடுத்துட்டு வரேன்.
அதனால ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அந்த உள்ளே உள்ள செடிகள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். அங்கே வெயில் படாமல் என்ன ஆகுது அப்படின்னா செடி ஃபுல்லாக தளைஞ்சிட்டே தான் போகுது தவிர பூ பூக்கிறது கிடையாது.
ம்.
அதனால் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த இடத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து கூட்டி சுத்தம் பண்ண சொன்னேன். அவங்கெல்லாம் வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டாங்க, கூட்டி நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் ஊருக்கு போயாச்சு. போயிட்டு இப்போ ரெண்டு வாரம் கழித்து மறுபடியும் வந்தேன். அதுக்கப்புறம் நான் திரும்ப இந்த இடத்தெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு செடிகள் வைக்க ஆரம்பித்தேன். அவ்வளோ குப்பைகளாக இருந்தது. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ரோஸ் செடி, திராட்சை அண்டு இந்த மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்கல்ல, விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப உகந்த பூ, நீல கலரில் சிகப்பாக இருக்கும். அந்த பூ விரியவே விரியாது, அப்படியே லைட்டாக விரிஞ்சு அப்படியே வந்து நல்ல ஒரு ரெட்டிஸாக இருக்கும். பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் அது விநாயகருக்கு தான் மாலை கட்டி போடுவாங்க அந்த பூவு. நிறைய எல்லா ரோஸு வகைகளும், மல்லிகைப்பூ செடி, அடுக்கு மல்லி, ஒத்த மல்லி, இதெல்லாமே வச்சுருந்தேன். பெரிய பெரிய டப்பில் வந்து போட்டு வச்சுருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடமே நல்லா இருந்தது, நல்ல ஒரு க்ரீனஸாக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இந்த வெயில் காலம் வந்தவுடனே அது போல் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் உள்ள அந்த வாழை மரம் இருக்குதுல்ல, இதுவுமே வந்து நல்லா பெருசாகிருச்சு. பெருசானவுடனே சுற்றி அந்த இலைகள் வந்து ஃபுல்லாக நிழல் கொடுக்கறதுனால செடி வந்து வளரவே இல்லை. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரத்துக்கு கீழேயும் இந்த வாழை மரத்துக்கு கீழேயும் மற்ற செடிகள் வச்சோம் அப்படின்னா அதோட க்ரோத்திங் வந்து அவ்வளோவா இருக்காது. ஏன் அப்படின்னா அந்த செடியோட ஹீட்டே பார்த்தீங்கன்னா மற்ற செடிகளை வந்து வளர விடாது. அதனால வந்து ஃபஸ்ட்டு இது வந்து நான் கொண்டாந்து உள்ளே வைக்கும்போது அந்த வாழை மரம் ரொம்ப சின்ன மரமாக இருந்தது. இப்போ நல்லா பெருசாகிடுச்சு. அதனால் மற்ற எல்லா செடிகளையுமே எடுத்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வெளியில் ரெண்டு பக்கமும் ஓரத்தில் வைக்க சொல்லிட்டேன். இப்போ எல்லா செடிகளையும் கொண்டாந்து முன்னாடி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வளர்ந்து போய் ஃபுல்லாக காஞ்சி போய் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அந்த ஊருக்கு போயிட்டு வந்ததுனால செடிகளையும் பராமரிக்க முடியல. எல்லாமே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஹெல்த்தியாக இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே எடுத்து வந்து இப்போ வெளியில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ அடுத்து வந்து இந்த செடிகளை எல்லாம் வந்து கட்டிங் பண்ணி விடணும். ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் சின்ன சின்ன கிளைகள் வச்சு அது வந்து பூக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரோஸ் செடியெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இருந்த அந்த செவன் டேஸ் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பூ இல்லாத நாளே இருக்காது. எப்படி பார்த்தாலும் மூணு பூ நாலு பூ அதில் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போல்லாம் ஒரு பூ கூட வர்றதே இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நிழலுக்கு வந்து பூக்கிறது இல்லை. அதனால எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சாச்சு. இப்போ இந்த செடிகளெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டேன் இல்லையா, மறுபடியும் நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ மறுபடியும் நான் வந்து இதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த இலைகள் தான் கொட்டி ஒரு மாதிரி கஜ கஜன்னு இருந்தது. அதெல்லாமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். பாதி அளவுக்கு தான் க்ளீன் பண்ணேன். ஏன்னா நான் அஞ்சு மணிக்கு மேலே தான் இந்த வேலைகள் செஞ்சேன். இங்கே வந்து ஃபுல்லாக வெயில் இருக்கிறதுனால வெளியில் வர்றதுக்கே முடியறது இல்லையா, அதனால் அஞ்சு மணிக்கு மேலே தான் வேலைகள் செஞ்சேன். இதெல்லாம் கூட்டி ஓரளவுக்கு கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த தாமரைப்பூ செடி அல்லிப்பூ செடி அதை வைக்கிறக்கே பார்த்தீங்கன்னா மணி ஆறாயிடுச்சு. சரி அதுக்கு மேலே இதெல்லாம் கூட்டி அள்ள வேண்டான்ட்டு ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டேன். இந்த மறுபடியும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல எல்லாம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கொத்தி விட்டு வீட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டு எரு கொண்டு வந்திருந்தேன். அந்த ஆட்டோட எரு இருக்கு இல்லையா உரம், அது வந்து கொண்டு வந்திருந்தேன் அங்கேருந்து. ஏன்னா அங்கெல்லாம் வந்து ஆடெல்லாம் வச்சுருக்கிறதுனால அதெல்லாம் வேஸ்ட்டாக தான் கட்டி வச்சுருப்பாங்க, சும்மா அள்ளி போடுவாங்க இல்லையா. அதனால் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால் அது எல்லாமே எல்லா செடிகளையும் வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு எல்லா செடிகளுக்கு ஃபுல்லாக வந்து வேரெல்லாம் நல்லா நீட்டாக பறித்து விட்டு பழைய மண்ணெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு மறுபடியும் மண் சேர்த்து இந்த உரங்கள் எல்லாம் போட்டு விடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அடுத்தடுத்து நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன், எப்படியெல்லாம் செ செடிகளை வந்து பராமரிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது நம்ம செடி வைக்கிற இடத்த மட்டும் நீட்டாக கூட்டி விட்டுட்டேன். அதுபோல் இதெல்லாம் வந்து திராட்சை செடிங்க. இதெல்லாம் சும்மா விதை போட்டது தான். நல்லா மா சூப்பராக வந்திருந்தது. நான் நல்லா பராமரிச்சிருந்தேன். இப்படி ஊருக்கெல்லாம் போகாமல் நல்லா பராமரிச்சிருந்தேன்னா நிறைய அதில் காயே பிடிச்சிருக்கும். ஆனால் பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டு போனதுனால ஃபுல்லாக காஞ்சிருச்சு. லைட்டாக மட்டும் அந்த பச்சை இருக்குது. அவ்வளோ ஒரு ஆசையாக அந்த செடியெல்லாம் வளர்த்தேன். அந்த இது கிரேப் செடி, திராட்சை செடி. எனக்கு திராட்சை செடி வச்சு வளர்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஒரு வீடியோவில் பார்த்தேன், அவங்க வந்து கீழே மாடி மாடியில் தான் அந்த திராட்சை செடி வச்சு வளர்க்குறாங்க. அப்படி தான் அந்த வீடியோ பார்த்த உடனே நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம் இல்லையா திராட்சை, அதை கொண்டு போய் அந்த வேஸ்ட் ஆகிற திராட்சையெல்லாம் ஒரு பேக்கில் போட்டு வச்சுருந்தேன். அதுலேருந்து தான் வந்து கண்டுகள்லாம் முளைச்சி வந்தது. அதுக்கு சூப்பராக ஒரு ரெண்டு மூணு டைம் அதை மாற்றி மாற்றி ஒவ்வொரு பேக்லையாக வச்சு கொண்டு வந்து இப்போ ஓரளவுக்கு நல்ல பெரிய பேக்கை வாங்கி அதில் வச்சு விட்டேன். ஆனால் நல்லா தழைஞ்சு சூப்பராக வர்ற நேரத்தில் அதை பராமரிக்காமல் போ விட்டாச்சு. மறுபடியும் லைட்டாக ஒரு பச்சை இருக்குது, அதை எப்படியாவது நான் வந்து சூப்பராக கொண்டு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு செடி வளர்க்குறதுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. மனசுக்கு ரொம்ப ஒரு ரிலாக்ஸு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடிகள் இருக்கக்கூடிய இடம்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும், வீட்டில் வந்து ஏதோ ஒரு குழப்பம் இருக்கும். அப்படி இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி செடிகள் வச்சு வளர்த்து பாருங்களேன், அது அப்படியே வந்து சுக்கு நூறாக உடைச்சிரும். அதில் ஒரு துளி கஷ்டம் கூட நம்ம மனசில் இருக்காது. இந்த செடிகளுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அதை அப்படியே மாற்றி விட்டுரும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு செடி வச்சு வளர்க்குறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சே வளர்க்க முடியலைனாலும் ஒவ்வொரு டைமும் அடுத்தடுத்து நம்ம வீட்டுக்கு போகிற ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே இந்த மாதிரி பக்கெட்லாம் போட்டு வளர்த்து வச்சுருக்கிறேன். எனக்கு என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சென்ட்டுக்கு செடி வளர்க்குறக்கே வந்து செடி வச்சு வளர்க்குறக்கே வந்து ஃபுல்லாக இடம் விட்டு தான் வீடு கட்டியிருப்பேன். அதில் தென்னை மரம் அத்தனை மரங்களும் அந்த செ அதுக்குள்ளே வச்சு வளர்த்திட்டு இருந்தேன். இப்போ நம்ம வேலையின் காரணமாக அங்கங்கே வர்ற சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டப்புலையும் பக்கெட்டு நம்ம வீடு கட்ட எல்லாம் யூஸ் பண்ண அந்த பெயிண்ட் பக்கெட்டு இதுகளில் போட்டு செடிகளை வச்சு வளர்த்திட்டு இருக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கங்கே மாறி போகும்போது அங்கேருந்து தூக்கிட்டு வர்றதுலேயே பாதி செடி வேஸ்ட்டாக போயிடுது. இப்படி தான் வந்து ஆகிட்டே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வச்சு வளர்க்கலாம். இப்போ இதுதான் சாக்கு பையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா ஊர்லேருந்து அந்த களிமண் சொல்லுவோம்ல, கரம்ப மண், அதுவும் ஆட்டு எருவும் கொண்டு வந்திருந்தேன். நல்லா பையில் வந்து சாக்கு பையில் போட்டு கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது எதுக்குன்னா இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து உரமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த தாமரைப்பூ வைக்கிறதுக்கு வந்து களிமண்ணில் வச்சோம் அப்படின்னா தான் நல்லா வரும். ஏன்னா அது வந்து பெரும்பாலும் கம்மாய்களில் குளத்துகளில் தான் வந்து தாமரைப்பூ அல்லிப்பூவெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கும். அதனால கொஞ்சம் செம்மண் களிமண் இதெல்லாம் கலந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு விட்டேன். இப்போ நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் நர்சரியிலே கிடைக்கிது இந்த அல்லிப்பூ தாமரைப்பூலாம் நர்சரியிலே வச்சு விற்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே அதை வந்து விரும்பி வாங்கவும் ஆரம்பிக்கிறாங்க, எல்லார் வீட்லேயும் வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுமே வச்சு வளர்க்கலாம். ஏன்னா பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், வீடியோவுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அது அந்த பூ மலர்ந்திருக்கிறப்போ நம்ம மைண்டுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அப்படி தான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி தாமரையும் அள்ளி வச்சு வளர்க்கணும் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து நம்ம ஊருக்கு போயிட்டு இப்போ வரும்போதே பார்த்தீங்கன்னா தாமரைப்பூவும் அல்லிப்பூவும் நம்மளுடைய குளத்துலேருந்து நான் பறிச்சுட்டு வந்திருந்தேன். நான் நேற்றே வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு அல்லி செடி பார்த்தீங்க அப்படின்னா நர்சரியில் போய் கேட்டோன்னா நானூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் ஏற்கனவே கேட்டேன், நானூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. அந்த டப்போட அந்த செடியை வந்து ஒரு குட்டி செடி தான் உள்ளே வச்சுருந்தாங்க, அதுவே நானூற்றி ஐம்பது சொன்னாங்க. நம்ம ஊர்லேயே ஃப்ரீயாக கிடைக்கிது, இதையே நம்ம காசு கொடுத்து வாங்கணும், ஓரளவுக்கு நம்ம வச்சு வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருதா என்னமோ நம்ம வச்சு வளர்ப்போம், வந்தது அப்படின்னா இன்னமும் நிறைய பறிச்சாந்து வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு செடி மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். பறிச்சுட்டு வந்து இப்போ வரும்போதே வந்து கொஞ்சம் நல்லா அகலமான டப்பு ஒரு மூணு டப்பும், குட்டி குட்டி டப்பு வந்து ஒரு நாலு டப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை இதோட ரேட்டெல்லாம் நான் நேற்றே வீடியோவில் சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ வந்து அந்த செம்மண், களிமண் இதெல்லாம் கலந்து அந்த சின்ன டப்புக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் இந்த அல்லி செடியை வந்து நம்ம வைக்க ஆரம்பிக்கணும். இது அப்படியே நம்ம வந்து தண்ணிக்குள்ளே வந்து பெரிய டப்பு நிறைய தண்ணி நிரப்பி அதுக்குள்ளே தூக்கி இதை வச்சிடணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுல்லாமே அந்த டப்புக்குள்ளே வந்து அப்படியே நேரடியாக வைப்பீங்க. அப்படி வைக்கக்கூடாது. மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆகும் அப்படின்னா அதோட வேர்கள் வந்து மேலே வர ஆரம்பிக்கும். அப்போ செடி வந்து அவ்வளோவா க்ரோத்திங் இருக்காது. நர்சரியிலுமே பார்த்தப்போ அவங்க இப்படி தான் வச்சுருந்தாங்க. பெரிய டப்பு வச்சு அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தொட்டி வச்சுருந்தாங்க, மண் தொட்டி வச்சு அதுக்குள்ளே மண் போட்டு இந்த அல்லிப்பூவெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு வந்து சரி அதே மாதிரியே நம்மளும் வைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் டப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ சின்ன டப்பில் வந்து மண் போட்டுட்டு அந்த அள்ளி செடியெல்லாம் நல்லா வேரை வந்து அந்த மண்ணுக்குள்ளே பதிச்சு விட்டுட்டு பெரிய டப்பில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பி அதுக்கு உள்ளே தூக்கி நான் வச்சாச்சு. இந்த மாதிரி தான் மற்ற செடி எல்லாத்தையுமே நான் வைக்க போகிறேன்.
நேற்று கொடுத்த வீடியோலேயே ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர்
நீங்கள் அல்லிப்பூ செடி வைக்கும்போது எங்களுக்கு வீடியோவாக எடுத்து கொடுங்க, ஏன்னா எங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் அதுக்கு முன்னாடியே நினச்சிருந்தேன். ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோவில் எல்லாருக்குமே ஒரு பிரயோஜனம் இருக்கணும், எல்லாருக்கும் வந்து அது வந்து பிடிச்சி அதை வந்து செய்யணும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து அந்த வீடியோவை எடுத்து கொடுக்கலான்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். அதே போல் அந்த சிஸ்டருமே கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தாங்க. அதனால வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன். நீங்களும் இது மாதிரி அல்லிப்பூ செடி இது வந்து நம்ம பார்த்தோம்னா இடம் தான் வேணும், நம்மளுக்கு வந்து இடம் இருந்தால் தான் வைக்க முடியும் அப்படிலாம் இல்லை. பால்கனியில் வச்சு வளர்க்கலாம். வெயில் ஓரளவுக்கு பட்டுச்சுன்னா போதும். அந்த பூ வந்து நல்லா மலர்ந்து வர்ற அளவுக்கு வெயில் இருந்தால் சூப்பராக வந்து பூக்க ஆரம்பிக்குதுங்க. இப்போ நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அல்லிப்பூ அழகாக விரிஞ்சு வந்திருக்குது. வயலட் கலர் பூ விரிஞ்சிருக்குதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பறிச்சுட்டு வரும்போது ரெண்டு கலர் பறிச்சுட்டு வந்திருந்தேன், violet colour and sandal colour. அந்த வயலட் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு ஹாப்பி. அதை அது அழகாக வரு விரிஞ்சு வர்றப்போ லைட்டாக தான் விரிஞ்சிருக்கு. இனிமேல் வெயில் படப்பட பெருசாக வருமா என்னன்னு தெரியல. நான் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து விலாக் கொடுப்பேன் இல்லையா, அப்போ அதையும் சேர்த்து நான் வந்து வீடியோவாக எடுத்து தர்றேன் எந்த மாதிரி விரிஞ்சிருக்குது அப்படின்ட்டு. இப்போ செடிகளெல்லாம் வச்சு விட்டுட்டு முதல் நாளே இது பறிச்சுட்டு வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன் இல்லையா. இப்போ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து தண்ணியில் மிதக்கலை அப்படின்னா என்ன ஆகுதுன்னா அது அப்படியே வந்து அழுக ஆரம்பிக்குது. அந்த தண்டு வந்து அழுக ஆரம்பிக்குதுங்க. அதனால் அந்த அழுகுன தண்டெல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டேன். தேவையில்லாத அந்த கஜகஜன்னு நிறைய இருந்த இலைகள் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போட்டு வச்சுருக்கேன். நானும் இப்போ தான் முதல் முதல் வைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வச்சு பராமரித்ததெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு வச்சு பராமரித்து பார்ப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். இப்போ இலைகள் இருக்கிற ஓரளவுக்கு இருக்கிற இலைகள் எல்லாமே தண்ணியில் மிதக்கிற மாதிரி தான் போட்டு வச்சுருக்கேன். இன்னுமே வந்து இதில் நிறைய இந்த இலைகள் எல்லாம் கட் பண்ணணுமா இல்லை அப்படியே தான் வைக்கணுமா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. ரெண்டு ஒரு சில வீடியோஸில் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த தாமரைப்பூ வளர்க்குறதா நான் நிறைய பார்க்குறேன் ஒவ்வொரு வீடியோஸ்லையும். அப்போ ஒரு மூணு நாலு இலை தான் வச்சுருக்காங்க. ஆனால் அது பூத்துருக்குது. ஆனால் அந்த மாதிரி வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம மொத மொதன்னு வைக்கிறோம் இல்லையா, அதனால் எல்லா இலைகளையுமே வந்து அழுகுன இலைகளை மட்டும் கட் பண்ணிவிட்டு மற்ற இலைகளெல்லாம் வச்சு தான் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நேற்று கூட ஒரு மாதிரி வைக்கும்போது கஜ கஜன்னு தெரிஞ்சுது. இன்றைக்கி காலையில் அந்த தண்ணியெல்லாம் நல்லா தெளிஞ்சு அப்படியே பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ ஒவ்வொரு டப்புலையுமே வச்சாச்சு. ஒவ்வொரு டப்புலையும் ரெண்டு ரெண்டு அள்ளிச்செடி வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு டப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒவ்வொன்றும் வச்சுருக்கலாம். நான் வந்து மூணு டப்பு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் வந்து ரெண்டு ரெண்டு குட்டி குட்டி செடியாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டு வச்சு விட்டுருக்கேன். இன்னொரு டப்பில் வந்து தாமரைப்பூவும் அல்லிப்பூவையும் சேர்த்தே வச்சு விட்டுருக்கேன். அதுபோல் இந்த ரோஸ் செடியெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். எல்லாத்தையும் வளர்ந்துருந்த எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். இதுக்குமே உரங்கள் எல்லாம் வந்து அந்த ஆட்டு உயர் உரங்கள் எல்லாம் போட்டு விட்டுட்டேன். அதுபோல் தாமரைப்பூவும் நல்லா வச்சு விட்டுட்டேன். இந்த ரெண்டு தண்டு மாதிரி வந்திருக்குதுல்ல, இதுதான் தாமரைப்பூ செடி. இது வேர் மட்டும்தான் இருந்தது, அதனால இலைகள்லாம் அதில் இல்லை. வெறும் வேரோடு அப்படியே பறித்து கொடுத்துருந்தாங்க. அதை மட்டும் அப்படியே பதிச்சு விட்டுருக்கேன். அது மறுபடியும் வேர் பிடிச்சி தழைஞ்சி வருமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இன்னொன்று அல்லிப்பூவும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அப்படியே மலர்ந்த மாதிரியே நிற்கிது. நிறைய மொட்டுக்கள் இருக்குது. பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் பூ விரியும் போது தினமுமே உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுப்பேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாமரைப்பூ அல்லிப்பூ வீட்டில் வச்சு வள வளர்த்து பாருங்கள், நல்லா இருக்கும். தாமரைப்பூ வந்து லட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச இஷ்டமான ஒரு பூவு. அதே போல் அல்லிப்பூவும் அப்படி தான். அப்படிங்கிறப்போ நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறது நல்ல ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும், நல்ல ஒரு லட்சுமி கட கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.